வணக்கம். பீகார் சட்டப்பேரவை தேர்தல் வரக்கூடிய நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் நடைபெற இருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இந்தியா கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவை காங்கிரஸ் மூத்த தலைவர் அசோக் கெலாட் அறிவித்திருக்கிறார். மேலும் துணை முதல்வர் வேட்பாளராக விஐபி கட்சியின் தலைவர் முகேஷ் சஹானி அறிவிக்கப்பட்டுள்ளார். பீகார் எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கும் காங்கிரசுக்கும் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இழுபறியில் இருந்த நிலையில் சில தொகுதிகளில் இரண்டு கட்சிகளின் சார்பிலும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டது. மகா கத்பந்தன் கூட்டணிக்குள் நிலவி வந்த சில சிக்கல்கள் குறித்து காங்கிரஸ் தலைவர்கள் அசோக் கெலாட், கிருஷ்ணா அல்லவாரு உள்ளிட்டோர் தேஜஸ்வி மற்றும் லாலு பிரசாத் யாதவை சந்தித்து புதன்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்ட நிலையில் ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தலைவர் தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அசோக் கெலாட், விஐபி கட்சியின் தலைவர் முகேஷ் சகானி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அசோக் கெலாட், தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராகவும் முகேஷ் சகானியை துணை முதல்வர் வேட்பாளராகவும் அறிவித்திருக்கிறார். தற்பொழுது தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக நிதிஷ்குமார் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சிகளின் முதல்வர் வேட்பாளராக தற்பொழுது தேஜஸ்வி யாதவ் அறிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் யார் முதல்வர்? அமித்ஷா அவர்களுடைய சூட்சமம் இதுதான். பீகாரில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் நிதிஷ்குமாரை முதல்வராக நியமிப்பது குறித்து தேர்தல் முடிவுக்கு பிறகு முடிவு செய்யப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்தியா கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அறிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பீகாரில் மொத்தமுள்ள 243 தொகுதிகளுக்கு நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. நவம்பர் 14 ஓட்டு எண்ணிக்கை நடக்க இருக்கக்கூடிய சூழலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கும் அதே போன்று இந்தியா கூட்டணி எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்றும் இரண்டு கட்சிகளும் முட்டி மோதுகின்றன. பீகாரில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்ற சூழலில் தற்பொழுது இரண்டு கட்சிகளின் சார்பிலும் தங்களுடைய முதல்வர் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது நவம்பர் 14ஆம் தேதி தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.